வணக்கம். உலகின் மிக முக்கியமான ஒரு சாஃப்ட் பவர் நாடாக பாரதம் உள்ளதென்பதற்கான மிகச்சிறந்த உதாரணமாகும் கனேடிய பிரதமர் justin trudeauவின் பதவி விலகல். இதில் இந்தியாவின் பங்களிப்பு என்ன என்ற சந்தேகம் பலருக்கும் எழக்கூடும். இந்தியாவின் செல்வாக்கு நிச்சயம் அதில் உள்ளதென்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியாவை பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சமீபத்தில் இஸ்ரேல் கூறியிருந்தது நினைவிருக்கலாம். தமது நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக இந்தியா தமது சாஃப்ட் பவரை எவ்வாறு பயன்படுத்துகிறது என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்று சமீபத்தில் தான் இஸ்ரேல் கூறியிருந்தது. இஸ்ரேல் அதை காரணமில்லாமல் ஏதோ போகிற போக்கில் சொல்லிவிடவில்லை. இஸ்ரேலை பொறுத்தவரை தமது வன்சக்தி, அதாவது ஹார்ட் பவரை பயன்படுத்தும் ஒரு நாடாகும். அதாவது இஸ்ரேலை யாரேனும் சீண்டினால் உள்ளே நுழைந்து அடித்து நொறுக்குவது தமது நிலைப்பாடு என்பதை தாண்டி வேறு எதையும் சிந்திக்காது அந்த நாடு. அதனால்தான் ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போது உடனடியாக அதிரடியான பதிலடியை தொடங்கியது இஸ்ரேல். அந்த தாக்குதலை தொடங்கிய போது ஹமாஸ் மட்டுமல்லாது ஹிஸ்புல்லாக்கள், ஹவுதிகள், சிரியா, ஈரான் என்று அந்நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அனைவரையும் கண்டுபிடித்துள்ளது இஸ்ரேல். அவர்கள் அனைவரையும் அடித்து நொறுக்கவும் துணிந்து அவர்களை அடக்கும் வரை ஓயவில்லை இஸ்ரேல் நாடு. இப்போதும் தமது நடவடிக்கைகளை நிறுத்தவில்லை அந்நாடு. அதனால்தான் இஸ்ரேல் என்றால் உலக நாடுகள் அனைத்துமே அஞ்சுகின்றன. அந்த இஸ்ரேலே இந்தியாவைப் போல் சாஃப்ட் பவரை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறது இப்போது. அதையும் இந்தியா எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளது இஸ்ரேல். அதிரடிக்கு பெயர் பெற்ற இஸ்ரேல் இவ்வாறு கூறுகிறதென்றால் இந்தியா ஏதேதோ செய்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை உலக அளவில் புகழ்பெற்ற இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் போன்ற அமைப்புகள் தெரிந்து கொண்டுள்ளன என்று புரிந்து கொள்ளலாம். இந்தியாவிற்கென்று உலக அளவில் உள்ள செல்வாக்கு மிகப்பெரியதாகும். இந்திய தந்திரங்களின் வலையமைப்பு மிக பெரும் அளவில் பரந்து கிடக்கிறது என்று. அமெரிக்காவிற்கு பிறகு இவ்வாறு அனைத்து துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்த மற்றொரு நாடு இன்று உலகில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதை நாம் தெரிந்தேதான் சொல்கிறோம். சீனாவை எடுத்துக்கொண்டால் இன்றைய இன்டர்நெட் உலகில் இருந்து விலகி நிற்கிறது அந்நாடு. அதாவது உலகம் முழுவதும் பயன்படுத்தும் இணைய வலையமைப்பில் இருந்து விலகி தமதான ஒரு உலகில் இயங்குகிறது சீனா. சீனாவில் என்ன நடக்கிறதென்பது மிகச்சரியாக வேறு யாருக்கும் தெரியாது. அதேபோல் வெளி உலகில் என்ன நடக்கிறதென்பது சீனாவில் உள்ளவர்களுக்கு மிகச்சரியாக தெரியாது. சீனர்களுக்கு ஓரளவிற்கு வெளியில் நடப்பது தெரியும் என்றாலும் அது அரசாங்கத்தால் வடிகட்டி கொடுக்கப்பட்டவையாக இருக்கும். காரணம், அவர்களின் இணைய உலகம் அவர்களின் நாட்டிற்குள் மட்டுமாக சுருங்கி போயுள்ளது. ரஷ்யாவின் விஷயமும் கூட கிட்டத்தட்ட அவ்வாறுதான் உள்ளது. அமெரிக்கா செல்வாக்கு செலுத்தும் இணையதளங்கள் கூகுள், மைக்ரோசாப்ட், ஃபேஸ்புக் என்று எதுவாக இருந்தாலும் அங்கெல்லாம் இந்தியர்களுக்கு மிக பெரும் செல்வாக்குள்ளதை காண்கிறோம்.
அதனால் ஜஸ்டின் ட்ரூடோவை போன்ற ஒரு இந்திய விரோத போக்குடைய நபரை ஒரு கோமாளியைப் போலாக்கி வெளியேற்றியதில் உலகெங்குமுள்ள இந்தியர்களின் பங்களிப்பு மிகப்பெரியதாகும். யார் என்ன என்று எதுவும் தெரியாத இந்தியாவின் சாஃப்ட் பவர் தான் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்தியர்கள் என்று சொல்லும்போது அத்தகைய சில நிகழ்ச்சி நிரல்களை இந்தியாவின் சில சக்திகளால் செயல்படுத்த முடிந்துள்ளது. அது யார் என்ன என்பதெல்லாம் பற்றி ஆழமாக ஆராய முடியாது, ஆராயவும் கூடாது. justin trudeau எதற்குமாகாத ஒரு வெட்டியான மனிதர் என்ற ஒரு பார்வையை உருவாக்க இந்தியாவின் அந்த சக்திகளால் முடிந்துள்ளது. அமெரிக்காவிற்கும் அமெரிக்க ஊடகங்களுக்கும் சவால் விட முடிந்த விதத்தில் நமது ஊடகங்கள் இன்று சர்வதேச தளத்தில் செல்வாக்கை பெற்றுள்ளன. சமூக ஊடகங்களை எடுத்துக்கொண்டாலும் எங்கும் இந்தியர்களின் படை மிக பெரும் தாக்கங்களை ஏற்படுத்துவதை காண்கிறோம். இவையெல்லாம் அனைவருக்கும் தெரிந்த வெளிப்படையான விஷயங்களாகும். ஆனால் அவற்றிற்கு பின்னில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் நமது கற்பனைக்கும் அப்பாற்பட்டவையாக இருக்கும். எலோன் மஸ்கிற்கு ட்ரூடோவிடம் அந்த அளவு பகைமை என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்பிற்கு ட்ரூடோவிடம் அந்த அளவு வெறுப்பு என்ன என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். இவற்றையெல்லாம் ஆராயும் போதுதான் இது எந்த அளவு பலமான நகர்வுகள் நடக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போது justin trudeau பதவியை விட்டு வெளியேறியுள்ளார் அல்லவா? அவர் வெளியேற வேண்டும் என்பது யாருடைய விருப்பமாக அல்லது அவசியமாக இருந்தது? அவரது தவறான கொள்கைகள் மற்றும் செயல்பாடுகளால் அவதிப்பட்ட கனடிய மக்களுக்கு அவர் வெளியேற வேண்டியது அவசியமாக இருந்ததென்றால், அதைவிட இந்தியர்களாகிய நமக்கும் அவர் வெளியேற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம், justin trudeau மிக மோசமான ஒரு இந்திய விரோத நிலைப்பாடுடைய நபராவார். ஒரு கட்டத்தில் பாகிஸ்தானை விட சீனாவை விடவும் கனடா இந்தியாவை எதிரியாக பார்த்தது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. கனடா வெளிப்படையாக பார்க்கும்போது பலவீனமான நாடாக தோன்றினாலும் உண்மையில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடுதான். காரணம், கனடாவிற்கு பின்னில் அமெரிக்கா உள்ளது, நேட்டோ உள்ளது, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளும் உள்ளன. America, Germany, France, Britain, Japan, Canada, Italy ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பான ஜி செவன் கூட்டமைப்பும் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கூட்டமைப்பாகும் ஜி செவன். அந்த கூட்டமைப்பில் உள்ள ஒரு நாடு இந்தியாவுடன் ராஜதந்திர தள மோதலில் ஈடுபட்டால் மற்ற நாடுகள் கூட்டமைப்பில் உள்ள சக நாட்டிற்கு ஆதரவாகத்தான் நிற்பார்கள். அதனால் ட்ரூடோவை போன்ற ஒரு இந்திய விரோதி அதிகாரத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்பது இந்தியாவின் தேவையுமாகும். அல்லாத பட்சத்தில் அவரது நடவடிக்கைகள், அவற்றின் தாக்கம் இந்தியா மேற்கத்திய நாடுகள் இடையேயான உறவை பாதிக்கும். ஐரோப்பா, ஜப்பான், ஆஸ்திரேலியாவுடனெல்லாம் மிகச்சிறந்த நட்பு நிலவியது இந்தியாவிற்கு. அதில் சிறிய அளவிலேனும் விரிசல் ஏற்பட கனடா ஒரு காரணமாக அமைந்துள்ளது. கனடாவை ஆதரிக்க வேண்டுமென்ற நிலையில்தான் காலிஸ்தானி விஷயத்தை எடுத்துக்கொண்டு அமெரிக்கா இந்தியாவை குறை கூறத் தொடங்கியது. காரணம், அமெரிக்காவால் கனடாவை விட்டுக் கொடுக்க முடியாது. அதனால் ட்ரூடோ வெளியேற வேண்டியது நமது அவசியமும் கூடவாக இருந்தது. அதற்கான நமது முயற்சிகளுக்கு ஆதரவாக ட்ரூடோவை எதிர்க்கக்கூடிய எலோன் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்பும் எல்லாம் நம்மோடு சேர்ந்து நின்றார்கள்.
ஆசிய கண்டத்தின் ஒரு புறத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் அமைந்துள்ள இந்தியாவால் வட அமெரிக்காவில் உள்ள ஒரு நாட்டின் பிரதமர் பதவியில் இருந்து வெளியேறுவதில் ஏதேதோ செய்ய முடிந்துள்ளது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் கற்பனை செய்ய முடிந்ததற்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும் இங்கு திரைமறைவில் நடந்துள்ள விஷயங்கள். அதிலிருந்தே இந்தியாவின் சாஃப்ட் பவர் வலிமை என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்ளலாம். அப்போது வெளிவந்த செய்திகளையும் இந்திய ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களையும் பார்த்தால் தெரியும் ட்ரூடோ எந்த அளவு ஒரு கோமாளியைப் போல் சித்தரிக்கப்பட்டார் என்பது. இந்திய கனடா விஷயம் எங்கெல்லாம் பேசப்பட்டதோ அங்கெல்லாம் இந்தியர்கள் அதிரடியாக செயல்பட்டு வாதங்களை முன்வைத்து வந்தார்கள். அதோடு காலிஸ்தானிகளுக்கு அவர் ஆதரவளித்த விஷயத்தை மிக திறமையாக கையாண்டு உலக அளவிலும் கனடாவிலும் ட்ரூடோவிற்கு எதிரான மனநிலையை உருவாக்குவதில் நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் முக்கிய பங்காற்றியுள்ளார். இந்தியாவில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் உங்கள் நாட்டில் இருக்கிறார்கள், அவர்களை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக இந்தியா கோரி வருகிறது. ஆனால் கனடா அதை செய்யவும் இல்லை, அவர்களை கட்டுப்படுத்தவும் இல்லை. இப்போது பாருங்கள் என்ன நடக்கிறது என்று ட்ரூடோவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் பரப்பியது இந்தியாவின் ஒரு சாஃப்ட் பவர் தான். வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் மேற்கத்திய ஊடகங்களிடம் இந்தியாவில் குற்றம் புரிந்தவர்களை எல்லாம் இரு கரம் நீட்டி வரவேற்கிறது கனடா என்று வெளிப்படையாகவே சாடியிருந்தார் டாக்டர் ஜெய்சங்கர். அதை கண்ட கனேடிய மக்கள் டாக்டர் ஜெய்சங்கர் சொல்வது சரிதானே, ட்ரூடோ எதனால் இவ்வாறெல்லாம் செய்கிறார், இந்தியாவில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவர்களை ஏன் ட்ரூடோ ஆதரிக்கிறார் என்று இந்திய தரப்பு நியாயத்தை பற்றி சிந்திக்க தொடங்கினார்கள் கனேடிய மக்களும் எதிர்க்கட்சியும் ட்ரூடோவின் கட்சியைச் சேர்ந்த மற்றவர்களும். அத்தகைய பிரச்சாரங்களின் மூலம் ட்ரூடோவின் செல்வாக்கு உலக அளவில் மட்டுமல்ல சொந்த நாட்டிலும் சரியத் தொடங்கியது. அது வருடக்கணக்கில் நடந்த மிக நீண்ட செயல்முறையால் விளைந்ததாகும். முடிவில் மக்களின் எதிர்ப்பு அதிகரித்து ட்ரூடோ வெளியேறியே ஆக வேண்டும், அல்லாத பட்சத்தில் பிடித்து தள்ளப்படுவார் என்ற நிலையில் வேறு வழியில்லாமல் அரைமனதோடு ராஜினாமா செய்துள்ளார் ட்ரூடோ. அது இன்றைய இந்தியாவின் சாஃப்ட் பவர் என்ன என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுகிறது. ஆயுதங்கள் எதையும் பயன்படுத்தாமல், அதிரடியான தாக்குதல்கள் நடத்தாமல் ஒரு எதிரியை எவ்வாறு வீழ்த்துவது என்பதற்கான சிறந்த உதாரணமான அந்த செயல் இந்திய சாஃப்ட் பவரின் வலிமையை உணர்த்துகிறது. அதில் தமது பங்கிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஒரு தட்டு தட்டினார். ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பது இந்தியாவின் விருப்பமாகவும் இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ட்ரம்பின் வரவு ட்ரூடோவின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும் என்பது இந்தியாவிற்கு நன்றாக தெரியும். எனவே அவமானப்பட்டு ட்ரூடோ வெளியேறும்போது அதற்கு இன்றைய இந்தியாவின் வலிமையும் ஒரு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது முழுமையாக நமது நடவடிக்கையின் காரணமாகத்தான் நடந்தது என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் அத்தகைய ஒரு சந்தேகம் உள்ளது. அவர் தமது தவறான நடவடிக்கைகளின் காரணமாக எப்படியும் வெளியேற வேண்டியவர்தான். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு வெளியேற வேண்டி இருந்தவரை சற்று முன்பாகவே வீட்டிற்கு அனுப்பியதில் இந்தியாவின் பங்களிப்பு உள்ளதாக நாம் கருதுகிறோம். அது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இந்தியா புவிசார் அரசியலில் மிகப்பெரிய ஒரு சாஃப்ட் பவராக மாறியுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. இதையெல்லாம் இந்திய மக்களாகிய நாம் புரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும்.
நமது மக்கள் இங்குள்ள அரசியல்வாதிகளின் பொய் வார்த்தைகள் என்னவோ அதை அப்படியே நம்பிக்கொண்டு உண்மையான சாதனைகளை சரியாக புரிந்து கொள்வதில்லை. அரசியல், கட்சி என்பதையெல்லாம் கடந்து நமது தேசம் என்ற எண்ணத்தில் தேசத்திற்கு நல்லதை யார் செய்தாலும் அவர்களை பாராட்ட வேண்டும். குறைந்தபட்சம் குறை கூறாமல் இருக்க வேண்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.